நம்மை பார்த்து அவங்களே பொறாமப்பட்டுக்கிட்டு நம்மளை அவங்களே எதிரியாக நினச்சிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரியான நபர்கள் நம்ம பக்கத்தில் நெருங்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் இந்த kamakya குங்குமத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம எதிரி நம்ம பக்கத்துலேயே நெருங்காத விஷயத்தை நம்ம பார்ப்போம். நம்ம கண்ணு முன்னாடியே நம்மளுடைய எதிரி ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம கேள்விப்படுவோம். நாம் எந்த ஒரு பிரார்த்தனையும் வைக்க வேண்டாம், அவங்க நல்லா இருந்துட்டு போகட்டும், அவங்க நல்லா, நமக்கு எதிரியாக இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கட்டும். அதுதான் ஒரு உண்மையான ஆன்மாவினுடைய எண்ணமாக இருக்கும். உண்மையான ஆன்மீகவாதியாக இருக்கக்கூடியவர்களின் எண்ணமும் அதுவாக தான் இருக்கும். நமக்கு எதிரியாகவே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். நம்ம சொல்லுவோம் இல்லையா ஒரு வார்த்தை, என்னுடைய எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது, என்னுடைய எதிரிக்கு கூட இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான், என்னுடைய எதிரியாகவே இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கட்டும், என் பக்கத்தில் வராமல் இருந்தால் போதும். இப்படி நீங்கள் மனசு நினச்சிக்கிங்க. அவங்க அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கும் புள்ள குட்டிங்கெல்லாம் இருக்குது, அதுங்க நாளைக்கு நல்லா இருக்கணும். அதனால் நாம் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், யாருடைய கண்ணும் யாருடைய கந்திஷ்டியும் எனக்கு எந்த பாதிப்பையும் தரக்கூடாது. என்னை பற்றி அவங்க தப்பாக நினச்சி அவங்களே அவங்க பொறாமப்பட்டுக்கிறாங்க, அதுக்கு நான் காரணம் இல்லை. அவங்கள என்கிட்டேருந்து ஒதுக்கியே வை. இதை மட்டும் நீங்கள் kamakya தேவிக்கிட்ட வேண்டுங்க, அத்தனையும் நடக்கும்.